இன்று சமூகத்தில் அறியாமையும் பாவங்களும் பரவியுள்ளது. போதை, விபச்சாரம், கொலை, வட்டி, தற்கொலை, திருட்டு, இப்படி பாவங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். எனினும் இவற்றை விடவெல்லாம் மிக பெரிய பாவம் எதுவெனில் அகிலங்களின் இறைவனுக்கு ஒருவனை சமமாக்குவது ஆகும்.
அவன் எத்தகையவனெனில், வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சிக்கு அவனே அதிபதி. மேலும் அவன் யாரையும் மகனாக ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. ஆட்சியில் அவனுடன் பங்குடையோர் எவரும் இல்லை. மேலும் அவன் ஒவ்வொரு பொருளையும் படைத்து பிறகு அவை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதியை நிர்ணயித்தான். ஆனால் மக்கள் அவனை விடுத்து எத்தகைய கடவுள்களை ஏற்படுத்திக் கொண்டார்கள் என்றால், அந்த கடவுள்கள் எந்த பொருளையும் படைப்பதில்லை. ஏன், அவர்களே படைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். மேலும் தங்களுக்கு கூட எத்தகைய லாபத்தையும் நஷ்டத்தையும் அளிக்கும் அதிகாரத்தை அவர்கள் பெற்றிருக்கவில்லை. மேலும் மரணிக்கச் செய்யவும் உயிர் கொடுக்கவும் இறந்தவர்களை மீண்டும் எழுப்பவும் அவர்களால் இயலாது.
இன்னும் இறைவனை நேரடியாக வணங்க வேண்டும். அவனுக்கு இடையில் சிலையை வைத்து வணங்கக்கூடாது. ஏனெனில் இறைவன் வானங்கள் மற்றும் பூமியில் உள்ள எல்லாவற்றையும் நன்கறிந்தவன்.
இவர்கள் அல்லாஹுவை விட்டுவிட்டு யாதொரு நஷ்டத்தையும் லாபத்தையும் தங்களுக்கு அளித்திட இயலாதவற்றை வணங்குகின்றார்கள். மேலும் இவை எங்களுக்காக அல்லாஹ்விடம் பரிந்துரைக்கும் என்றும் கூறுகின்றார்கள். நபியே, இவர்களிடம் நீர் கேளும், வானங்களிலோ பூமியிலோ அல்லாஹ் அறியாதவற்றை நீங்கள் அவனுக்கு அறிவித்துக் கொடுக்கின்றீர்களா? இவர்கள் இணை வைப்பவற்றை விட்டும் அவன் தூய்மையானவனும் உயர்ந்தவனுமாவான்.